ஏகே நான் அம்மா மடியில படுத்திருக்கேனே. படுத்துக்க, எனக்கு என்ன வந்துச்சு? நானும் தான் ஆச்சி மடியில படுத்திருக்கேன். இங்க பாரு பூமாரி, சும்மா நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா வாயை உடைச்சிருவேன்.
இல பூமாரி, என்ன அவனை உரண்டையே இழுத்துக்கிட்டு இருக்கா? சும்மா இரு, வேற வந்து அடிச்சு போடுவோம், அப்புறம் நான் ஏன்னு கேட்க மாட்டேன்.
எம்மா சும்மா அம்மா.
அதான் அவனை சும்மா சும்மா நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இரு, அப்புறம் வந்து அடிப்பான், அப்புறம் வாங்கு, அப்புறம் வந்து என்கிட்ட வந்து கரைஞ்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். ஏற்கனவே இங்கே மழை வேற பெஞ்சிக்கிட்டு கச கசன்னு எரிச்சலா வருது. இதுல நீங்க ரெண்டு பேரும் வேற சோதிக்காதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
ம் சரி. ஐயோ பாவம் பூமாரி, நல்ல அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டா, மூஞ்சி கருவி போச்சு. தேவையா உனக்கு? நல்லா திட்டு வாங்கினியா? வாங்கு வாங்கு. சீ போல எரும மாடு. என்னதான் இருந்தாலும் நான் அம்மா மடியில தான் படுத்திருக்கேன், நீ ஆச்சி மடியில தான் படுத்திருக்க. என்ன போடி, நீ தான் திட்டு வாங்கிட்ட, அப்புறம் என்ன சமாளிக்காத.
இந்த மழையும் நின்று தீராது போல இருக்க. சரி கொஞ்ச நேரத்துல குறைஞ்சிடும்னு பார்த்தா நிக்காம பெஞ்சிட்டு கிடக்கு. இப்படி பெஞ்சா வேலைக்காவாத. நானும் கொஞ்ச நேரம் இப்படி அடிச்சு ஓயும், அதுக்கப்புறம் நின்னுருலாம் நினைச்சேன்.
ஆமாங்க, நானும் அதான் நினைச்சேன், கொஞ்ச நேரம் இப்படி நல்லா பெய்ய அதுக்கப்புறம் நின்னுறோம்னு நினைச்சேன். பார்த்தா நிக்கே முண்டங்க.
ஆமா சரசு, நல்ல வேலை தோட்டத்துல கிடந்திருந்தேன்னு வையா, அங்க நடந்து வந்திருக்க இயலாது, அந்த அளவுக்கு இருக்கு. நான் உடம்பில நின்னதுனால இந்த வழியா வந்துட்டேன்.
எங்க நீங்க எப்ப பார்த்தாலும் நியூஸ் நியூஸ்னு வச்சுட்டு டப்பியல்ல, இப்ப அந்த நியூஸை கொஞ்சம் வைக்கலாம்ல, எப்ப மழை நிற்கும் என்னன்னு ஏதாவது சொல்லியானான்னு.
அட கூறு கட்டவல, கரண்ட் இல்லாம எப்படி நியூஸ பாக்குது? இங்கதான் கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ஐயா அது வேறயா, கரண்டும் பெய்து தொலைஞ்சிட்டு இனிமே என்ன பண்ண? கரண்ட் இருந்தால் தான் டிவி பார்க்க முடியுமா? என்ன சொல்லியா நியூஸ்லன்னு கொஞ்சம் கேட்கலான்னு பார்த்தேன். மழை இல்லை இப்படிதான் இருக்குமா இல்லை என்னன்னு ஒன்றும் தெரியலையே.
ஆச்சி எங்க பாருங்க, இந்தா என்கிட்ட போன் இருக்கு, போன்ல பார்த்தாலும் தெரியும்.
என்னையா பேராண்டி?
ஏதாவது சொல்லியானான்னு பாப்பா, இருங்க.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம்.
ஆமா இங்க கனமழை தான் பெய்யுது, கரெக்டாக தான் நியூஸ்ல சொல்லியிருக்கான். சரி இலை சதீசு, எப்போ நிற்கும்னு ஏதாவது சொல்லியானான்னு பாரு
ஆச்சி அதெல்லாம் ஒண்ணும் போடல, எல்லா இடத்துலயும் மழை இப்படி பெய்யும் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கான். இந்த இந்த ஏரியாவுல நிறைய மழை பெய்யும், மத்த இடத்துல எல்லாம் இவ்வளவு கொஞ்சம் மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான்.
நியூஸ்ல. அப்ப இதெல்லாம் சொல்ல மாட்டானுங்களா எப்ப மழை நிற்கும்னு?
ஆமா, உனக்கு நியூஸ்ல இதெல்லாம் சொல்லியான்.
தாத்தா நியூஸ்ல வெதர் ரிப்போர்ட்லாம் பார்த்து சொல்லுவாங்க, ஆனா யூடியூப்ல என்ன அதெல்லாம் அப்டேட் ஆகல போல இருக்கு. வானிலை ஆய்வு மையத்துல இருந்து எந்தெந்த ஏரியாவுல மழை பெய்யும்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அப்ப சொல்லுவாங்க மழை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும் அப்படின்லாம். அதனால இன்னும் கொஞ்சம் கழிச்சு ஒருக்கா பாப்போம், எப்ப மழை நிக்கும்னு ஏதாவது போடுறாங்களான்னு.
அப்படியா, பரவாயில்லையே.
பாத்தியா சரசு, என் பேராண்டியா போன நொண்டியான் போன நொண்டியான்னு சத்தம் போடுவியே, பையன் எவ்வளவு விவரமா இருக்கான் பாத்தியா?
ஆமா, இதெல்லாம் பெரிய கண்டுபிடிப்பு. இவன் ஒரு இருக்கேன், ஏதோ இவனே வானிலை அறிக்கை கொடுக்க மாதிரி தான் பாட்டி பீத்துது. உனக்கு பொறாமலா பூமாரி? சிபா, உனக்கு என்ன கிழவி இப்போ?
ஐயா சதீசு, பின்னாடி எங்க ரெண்டு வெத்தலை பறிச்சுட்டு வரியா ஐயா? வாய் நம நமங்கு. நானும் அந்த மழை நிற்கும் போய் பறிக்கலாம், உன்னை பறிக்க சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மழை நிற்க மாதிரி தெரியல. கொஞ்சம் கொடையை பிடிச்சிட்டு போய் ரெண்டு வெத்தலை பறிச்சுட்டு வாயா.
கிழவி, உனக்கு வேணும்னா நீயே போய் பறிக்க வேண்டியது தானே, எதுக்கு என்னைய வேலை வாங்குறா?
இல்லை, நான் வெத்தலை பறிக்க போனேன்னா அன்னைக்கு மாதிரி வலிக்கு கிழிக்கி விழுந்துட்டேன்னா மறுபடியும் சத்தம் போடுவாம்ல உன் அப்பேன். அவன்கிட்ட வேற எனக்கு பதில் சொல்ல ஆகாது. அன்னைக்கே நிறைய செலவாகி போச்சுன்னு ஒரே சத்தம் போட்டுட்டு நடந்தான்.
அதுவும் சரிதான். நீ அங்க போய் மறுபடியும் இடுப்பு உடைச்சிட்டு நடந்தா அதுக்கும் போய் இந்த மழைக்குள்ள பாடு பார்க்க முடியாது. நீ இங்கே இரு, நானே போய் பறிச்சுட்டு வரேன்.
ராமு, இந்த மழைக்குள்ள உனக்கு வெத்தலை திங்காம இருக்க முடியலையோ?
வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம நம்மன்ட்டு இருக்குதுங்க, ஏதாவது திங்கணும் போல இருக்கு. அதான் வெத்தலையாவது திங்கலாமேன்னு பார்த்தேன்.
இப்பதானே மருமவா காப்பியும் காப்பி கூட்டுக்கு மிச்சரும் தந்தா, நல்லா தின்னு காப்பி குடிச்சிடலாம்.
எங்க என்னதான் தின்னாலும் வெத்தலை கொஞ்சோட போட்டாதாங்க கொஞ்சம் திருப்தியா இருக்கும். அது பாட்டுக்கு நான் மென்னுக்கிட்டு இருப்பேன், நீங்க சும்மா இருங்க.
இப்படி வெத்தலை போட்டுக்கிட்டே இரு, ஏதாவது நோய் வந்து சாவதுக்கு.
போனா ஒரேடியா போய் சேர வேண்டியதுதான். யாருக்கும் பாரமா பூமியில இருக்கக்கூடாது. போய் சேர்ந்தா சந்தோஷம் தானே.
ஒரேடியா போய் சேர்ந்துட்டே பரவாயில்ல, யாருக்கும் ஒவ்வொருத்தரியும் இல்லாம வேற இப்படி கடந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரியும் பண்ணிக்கிட்டு கிடக்கப்படாதுல்ல. அப்ப சும்மையாவது இருக்கணும், வாயை கட்டுப்படுத்தமுண்டா நீ. சரி சரி அப்பா, கோவப்படாதீங்க.
அவரு இப்படி தான் ஏதாவது சொல்லிட்டு அடப்பாரு. நான் ஒரு ரெண்டு வெத்தலை மட்டும் தின்னுக்கிடியே.
என்னது இது, தண்ணி மேல வந்துருச்சு. எப்பயும் படிக்கட்டு வரைக்கும் தானே தண்ணி கட்டி கிடக்கும், இவ்வளவு தூரம் வந்துருச்சே. ஒருவேளை தண்ணி ஊருக்குள்ள வந்துருச்சோ? அவ்வளவு தண்ணி ஆத்துக்கு ஓடிருமே. ஊர்ல ஒவ்வொருத்தர் வீட்டுல பெய்யற தண்ணி அப்படியே தெரு வழியா போய் அப்படியே ரோட்டுக்கு போய் ரோட்ல இருந்து அப்படியே ஆத்துக்கு போயிருமே. இங்க என்ன இவ்வளவு தண்ணி கட்டி கிடக்கு இன்னும்? ஒருவேளை நிக்காம மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தண்ணி ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டோ. நம்ம போய் ஆத்துக்குள்ள அப்படியே பார்த்தோமே. நம்ம போய் பார்க்கும்போது வெற்றியலார் தாத்தா தோட்டம் வரைக்கும் தான் தண்ணி வரும் எப்பயும், அது வரைக்கும் தானே வந்திருந்துச்சு. அந்த தாத்தா தோட்டம் வரைக்கும் எப்பயும் வர தண்ணி தான். அதுக்கப்புறமாவும் இங்க ஊருக்குள்ள தண்ணி வருதுன்னா அப்ப நிறைய தண்ணி வெளில வந்துருச்சோ. ஐ, அப்ப ஜாலியா இருக்குமே, வீட்டுக்குள்ள வரைக்கும் மீன் வந்துரும். ஆத்துக்கு போய் மீன் பிடிக்க தேவையில்ல. ஆத்தோரத்திலே ஆலமரம் ஆலமரம் ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆட வேறும் சின்ன குயிலே. வெத்தலை கொண்டு கிளவிட்ட கொடுத்துட்டு அம்மாட்ட நைஸா எம்மா பயலோட கோயில் பக்கத்துல போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்கணும். அங்க போய் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். வீட்டுக்குள்ள எவ்வளவு நேரமா இருக்குது, கரண்ட் எல்லாம் ஒண்ணு இல்ல, போர் அடிச்சு உங்க மூஞ்சி எவ்வளவு நேரம் பாக்குதுன்னு சொல்லணும். அப்பதான் விடுவாங்க. அத்தை என்னங்க வெத்தலை?
என் பேராண்டி கொண்டு வந்துட்டியா ஐயா? அந்த இடிகள் எங்க வச்சு ஞாபகம் இல்லையே ஐயா? பேராண்டி, அந்த இடிகள் மட்டும் எங்க இருக்குன்னு கொஞ்சம் தேடி எடுத்ததாயா? ஆச்சு கட்டில் பக்கத்துல எங்கேயாவது இருக்கான்னு பாரு.
இந்த கிழவி வேற நேரங்காலம் தெரியாம சோதிச்சுக்கிட்டு இருக்கோம். கிழவி இப்பதானே வெத்தலை பறிச்சு தானே, அதுக்கப்புறம் நானே இடிகுழல் தேடணுமோ? இந்த பூமாரி சும்மா தானே கிடக்கா, அவளை எடுத்து தர சொல்லு கிழவி. நானே வெளியே போறதுக்கு அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்ட பம்மிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா வேலை வாங்கிக்கிட்டு இருக்க வேலை.
இல்ல பெரிய மனுஷிக்கிட்ட இப்படியா பேசுறது?
எம்மா பாரும்மா, வேற சும்மா சும்மா என்னையே வேலை வாங்கிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராதோ? இந்த பூமாரி சும்மா தானே உன் மடியில படுத்து கிடக்கா, இவள போக சொல்ல வேண்டியது தானே.
ஏம்மா பூமாரி, ஆச்சிக்கு கொஞ்சம் இந்த இடிகுழல் மட்டும் எடுத்து கொடுமா போம்மா.
எம்மா ஆச்சி அவன்கிட்ட தானே சொன்னவ, அவன் போய் எடுத்து கொடுக்க வேண்டியது தானே. அவன் என்னைய சொன்ன உடனே நீங்களும் உடனே என்னைய போய் எடுக்க சொல்றீங்க.
போம்மா, ஆச்சி பாவம்ல.
சரி போறேன். முண்டக்கண்ண இவனாலதான் எல்லாம். போ போ, முதல்ல இடத்த காலி பண்ணு, காத்து வரட்டும். போ போ, அப்படியே தவுந்துக்கிட்டே போ.
இல்ல ஏன் இப்ப இப்படி சிடு சிடுன்னு நிக்கா?
ஏமா எவ்வளவு நேரமா இப்படியே வீட்லயே இருக்குது, போர் அடிக்குது. கரண்ட் இல்ல, ஒண்ணும் இல்ல, போன்ல சார்ஜ் வேற கம்மியா இருக்கு. நான் அப்படியே பயில அங்க கோயிலுக்குள்ள தான் கிடந்தானுவேன். நானும் அங்க போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். போட்டுமா?
இல்ல வெளியே மழை பெஞ்சிட்டு நடக்கல.
ஏமா கோயிலுக்குள்ள நனையாத இடத்துல நின்னுக்கிடுவேம்மா, போயிட்டு வரேம்மா.
எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, நீ உங்க அப்பாட்ட கேட்டுக்க. உங்க அப்பா விட்டாவன்னா போ.
ம் அப்பா கிட்டயா? இவர்கிட்ட பர்மிஷன் கேட்டா ரெண்டு அடியை போட்டுல அனுப்புவாரு.
அதெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், போய் வீட்டுக்குள்ள போய் தூங்கு போ. அங்க போய் தண்ணிக்குள்ள ஆட்டம் போட்டுட்டு காய்ச்சல் இழுத்துக்கிட்டு வரதுக்கா உன்னை பத்தி தெரியும். ஒழுங்கா உள்ள போயிரு. நாலு இழுப்பு இழுத்தேன்னா தெரியும், கை தடம் அப்படியே முதுகுல பதிஞ்சிரும்.
தாய்க்கிழவி நைஸா நான் உன்கிட்ட பர்மிஷன் கேட்டா நீ அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கி தருவேன்னு பார்த்தா கடைசியில கோத்து விட்டுட்டல நீ. இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்குள்ள தண்ணி வரும், அவளோட தண்ணியில நீச்சல் அடிங்கணுமே. அங்க பாரு, வெளியே போய் பாரு, தண்ணி வீட்டு பக்கத்துக்கு மேல வந்துருச்சு. மேல் படிக்கட்டுக்கு வெளில வந்தாலும் வந்திருக்கும்னு நினைக்கேன். அவளோட வெளில வந்து சாவுங்க. நான் போய் உள்ள போய் தூங்கி.
இல்ல என்னெல்லாம் சொல்லியா? என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
என்னாச்சு சரசு?
எங்க அவன் என்னமோ வீட்டுக்குள்ள தண்ணி வர போகுதுங்க, வெளியே போய் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா வாரியல. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால தண்ணி என்ன ஏதுன்னு தெரியல நினைக்கே. வெளியே மேல் படிக்கட்டு வரைக்கும் வந்துட்டு என்னமோ.
ஐயோ
எனக்கு பயமா இருக்குதுங்க, வாங்க போய் பாப்போம்.
ஐயே, ஓட்டு மேல போய் யாரும் உட்காரவும் முடியாத, நம்ம வீட்டு பழைய வீடாச்சே.
எம்மா என்ன குளிர் குளிருது. அச்சி இங்க பாருங்க, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க, நாங்க இருக்கோம். என்ன சோனி அம்மே வரான் வாசனைக்கர்ல விளம்பரத்துல வருந்துருமா, நாங்க இருக்கோம் அப்படின்னு அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா வேறு. நீங்க போட்டு என்னத்தையாவது யோசிச்சுக்கிட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன சவுண்ட் இது? ஐயையோ வீட்டுக்குள்ள தண்ணி வருது. ஐயையோ நம்ம செத்தம் போல இன்னைக்கு.
ஐயோ லட்சுமி இங்க பாரு, ஜன்னல் வழியெல்லாம் தண்ணி பொத்துக்கிட்டு சாட்டுது.
எங்க இப்ப என்னங்க பண்றது? இப்ப சந்தியா செத்தோம், எதுக்கும் போன பத்திரமா வச்சுக்க. ஆமாப்பா, தண்ணியில விட்டுட்டோன்னா அவ்வளவுதான், வேற போனும் கிடைக்காது ஒன்னும் கிடைக்காது.
என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல லட்சுமி. இங்க யார் வீட்டுல மாடி வீடு இருக்கு? தலைவர் வீட்டுக்கு போகுமா? நீ நல்லா பேசுவாள் அந்த பத்திரகாளிங்கிறவிய கிட்ட, அங்க போகுமா?
எங்க நம்ம வீட்டுல இங்க இருக்க முடியாதோ? எங்க நம்ம வீட்டு பொருள் எல்லாம் ஒரு வீட்டு பொருளும் நாசமா போயிருமாங்க.
அதுக்காக பிள்ளைகளை இங்க வச்சுக்கிட்டு பிள்ளைகளோட சாவவா சொல்றா? வா, உயரமான இடத்துக்கு எங்கேயாவது போனாதான் பிள்ளைகள காப்பாற்ற முடியும். வேற தண்ணிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க முடியும் பிள்ளைகள? எவ்வளவு தூரம் தண்ணி வருதுன்னு தெரியாம.
ஆ சரிங்க. எல்லாம் வாங்க அப்ப சீக்கிரமா போவோம், வேற இடுப்புக்கு மேல தண்ணி வந்துட்டுனா கஷ்டம். ஆமாச்சே, சரி வாங்க. உங்களையும் அங்கேயும் இங்கேயும் அலக்கழிச்சுக்கிட்டு உங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இங்க உன் வீட்டுல இந்த நிலைமைனா என் வீட்டுல இருந்தேன்னா அப்பவே செத்துருப்பேன். சரி வா லட்சுமி, நம்ம அங்கனையாவது போய் இருப்போம். சரி வாங்காச்சே. ஏம்மா பிள்ளைகளெல்லாம் வாங்க அம்மா கூட, ஒருத்திக்கு ஒருத்தி கையை பிடிச்சிக்க. ஆ சரிம்மா.
எங்க என்னங்க கொஞ்ச நேரத்துல தண்ணி இப்படி உள்ள வருது வேக வேகமா?
சரசு, நீ ஒன்றும் பயப்படாத. பிள்ளைகளை கூட்டிட்டு போய் பெட் மேலே ஏற்றி உட்கார வை. கீழே வரைக்கும் தான் தண்ணி வருமா இருக்கும். மேல பெட்டுல எல்லாம் ஒன்றும் ஆகாது.
எங்க பயமா இருக்குங்க, வீட்டுக்குள்ள பிள்ளையில வச்சுக்கிட்டு இருக்க.
ஆமல சின்னத்துறை, பிள்ளைகள வச்சுக்கிட்டு இனிமே இந்த வீட்டுல இருக்க முடியாது. தண்ணி வந்துச்சுன்னு வையன், அதுக்கப்புறம் வெளியே கூட போக முடியாது. ஓடு கூட இடிஞ்சு விழுந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னா என்னப்பா பண்ண சொல்றீங்க இப்போ? வேற நாம இப்ப எங்க போறது சொல்லுங்க.
எங்க பத்திராளியக்கா வீட்டுக்கு போவோமாங்க. அவங்க வீட்டுல மாடி வீடு, மாடியிலனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு வந்துடலாம். இந்த மழை நின்று தண்ணி இவ்வளோதானே தெரிஞ்சிச்சுன்னு வைங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இடுப்பளவு தண்ணி இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சு சமாளிச்சுக்கிடலாம். அதுக்கு மேலே போயிட்டு இருந்தா பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டம் இல்ல. இப்பயே பிள்ளைகளுக்கு முட்டி வரைக்கும் தண்ணி வந்துட்டுங்க. சீக்கிரங்க.
சரி, அப்ப நீ அதுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேளு வரட்டுமான்னு.
ஆ சரிங்க.
இந்த மாதிரி சூழ்நிலையில யாரும் வராதுன்னு சொல்ல மாட்டாவ. கண்டிப்பா வர சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் அங்க போய் இருந்துட்டு வருவோம் மழை நின்னப்புறம்.
ஆமா, மழையும் நிக்காம பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல. வேற ஏரி குளம் குட்டெல்லாம் என்ன பண்ணும்? அவ்வளவு உடஞ்சி இப்படி ஊருக்குள்ள தான் தண்ணி வரும். ஐயோ, ஊருக்குள்ள வெள்ளம் வந்துட்டு அவ்வளோ ஓடுங்க.
அம்மா சில்லாட்ட, என்னைய விருந்துக்கு விருந்துக்குன்னு வர சொல்லிட்டு என்னை ஏன் பொண்டாட்டியும் கொல்ல பார்த்துட்டுல நீ?
உனக்கெல்லாம் விருந்து வச்சிருக்க கூடாது, மருந்து தான் வச்சிருக்கணும். தெரியாம உனக்கு விருந்து வச்சுட்டேன்.
எம்மா பாத்து வாங்கம்மா.
பொன்னி நதி பார்க்கணுமே ஈயரிய சமாரி.
இதுங்க தண்ணியில ஆட்டம் போட்டுட்டு தான் வரோம். நம்ம அம்மையை சீக்கிரமா கூப்பிட்டுட்டு ஓடிடணும். எம்மா சீக்கிரம் நீங்க வாங்க. உங்களை எங்கேயாவது கூட்டிட்டு போய் நான் இப்ப காப்பாத்தியே ஆகணும்.
ஐயா, என்ன எப்படியாயினும் காப்பாத்துறியா? அப்புறம் நான் உன் ஊர்ல இருக்க மாட்டேன், நான் தேவிட்ட போய் இருந்துக்கிட்டியே.
சரிம்மா வாங்க.
என்ன இவரு அவங்க அம்மையை கூட்டுக்கிட்டு இந்த ஓட்டம் ஓடியாரு, நம்மளெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நல்ல வேளை பிள்ளை ஏற்கனவே பத்திராளி அக்கா வீட்டில் இருந்ததுனால தப்பிச்சிச்சு. இல்லாட்டின்னா அதை எங்கே கொண்டு தூக்கி இடுப்பில் வைக்கலாம் முடியாது, இடுப்பளவுக்கு தண்ணி வேற இருக்கு. நம்மளால இந்த பிரியாணியை மட்டும்தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. லொடுக்கு பாண்டி கமான். பாத்தியா என்ன ஜாலியா இருக்குது இந்த ஊர்ல. பொன்னி நதி பார்க்கணுமே ஈயரிய சமாரி, பொழுதுக்குள்ள ஈயரிய சமாரி.
கன்னி பெண்கள் காணணுமே ஈயரிய சமாரி.
லொடுக்கு பாண்டி சைட் அடிக்க ஆள் தேடுறியாமே?
நோ டார்லிங், நெக்ஸ்ட் லைன் நான் பாடுனேன், வேற ஒண்ணும் இல்ல.
காற்ற போல ஈயரிய சமாரி,
பொட்டல் கடந்து ஈயரிய சமாரி,
புழுதி கடந்து ஈயரிய சமாரி.
தரிசு கடந்து ஈயரிய சமாரி.
அப்படியே வாங்கி இடுப்புல ஒரு மிரி கொடுத்தேன்னா தெரியும். நானே எப்படியாயினும் இந்த வெள்ளத்தை கடந்து பெரிய பொண்ணு வீட்டுக்கு இல்லைன்னா பத்திராளி அக்கா வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது போகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் போய் என்னென்ன ஆட்டமா போடுறிய? ஆட்டம் தண்ணியில ஈயா ரியா சமாரி. அனியாண்டி, இந்த லைன் அந்த பாட்டுல வருமா? இந்த லைனை நான் ஒரு நாளும் கேட்டது இல்லையே. ரெண்டு பேரையும் குறுக்குலே ஏறி நீச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா வந்துருங்க சொல்லிட்டேன்.
வா டார்லிங், எங்க அக்கா ரொம்ப கோவமா இருக்கா.
ஈயா ரியா சமாரி,
இந்த வெள்ளத்தை கடந்து
ஈயா ரியா சமாரி,
என் ஓட்டப்பள்ளி அழகினிலே.
ஈயா ரியா சமாரி.